தற்போது நம்மோடு மதுரையிலிருந்து செய்தியாளர் சல்மான் உணவுப் பொருட்கள் ஜிஎஸ்டி வரி குறைப்பு தொடர்பாக நேரலையில் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சல்மான் வணக்கம். சல்மான், இப்ப நீங்க மதுரையில எந்த பகுதிகளில் இருக்கிறீங்க? ஜிஎஸ்டி வரி குறைப்பின் காரணமாக விலையும் குறைந்திருக்கிறது. இந்த விலை குறைப்ப வணிகர்களும் வாடிக்கையாளர்களும் எப்படி பார்க்கிறாங்க? தற்போதைய விவரங்கள் என்ன?
ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் என்று சொல்லக்கூடிய நாடு முழுவதிலுமாக மறுசீரமைக்கப்பட்ட ஜிஎஸ்டி வரியானது இன்று முதல் அமலாகி இருக்கிறது. ஏற்கனவே ஐந்து, பன்னிரண்டு, பதினெட்டு மற்றும் இருபத்தி எட்டு சதவீத வரிகளானது தற்பொழுது ஐந்து மற்றும் பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரிகள் என மாற்றம் செய்யப்பட்டு அது இன்று முதல் நாடு முழுவதுமாக அமலாகி இருக்கிறது. இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பை பொறுத்த மட்டிலும் பொதுமக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தினாலும் கூட அதே அளவிற்காக வியாபாரிகள், அதே போன்று வணிகர்கள் மற்றும் முகவர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். தற்பொழுது நாம் இருக்கக்கூடிய பகுதி என்பது தமிழ்நாடு உணவுப் பொருள் வியாபாரிகள் சங்கத்தில் இருக்கும். அந்த உணவுப் பொருள் வியாபாரிகள் சங்கத்தோட தலைவராக இருக்கக்கூடிய வேல்சங்கர் அவங்ககிட்ட கேட்கலாம். இப்போ இந்த ஜிஎஸ்டி மறுசீரமைப்பு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கும், எந்தெந்த பொருட்கள்ல எந்தெந்த ஜிஎஸ்டி சார் உணவுப் பொருட்கள்ல வரும்?
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஏற்கனவே அறிவித்தது போல் இன்று நவராத்திரி ஆரம்பம் ஒரு மிகப்பெரிய சலுகைன்னு சொல்ல முடியாது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எஸ்எஸ் ஹெச்எஸ்என் கோடின் அடிப்படையில் தான் வந்து நமக்கு வந்து இன்னைக்கு உணவுப் பொருளுக்கான வரி விதிப்பு நடைபெறுகிறது. இதில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ இரநூறு விதமான ஹெச்எஸ்என் கோடுகளுக்கு கீழ் பல்வேறு பொருட்கள் இருக்குது. இந்த அனைத்து பொருட்களும் வந்து இப்போ பன்னிரெண்டிலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இது தவிர சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நார்மலாக பிஸ்கட்ஸுக்கு வந்து டேக்ஸ் இருந்தது, இப்போ அதை ஜீரோ ஆக்கியிருக்காங்க. இது தவிர ready to use and ready to cook, இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் வந்து இருவருமே வந்து பணிக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. அவர்களுக்கு பய பண பயனளிக்கும் விதமாக ready to use and ready to cook அப்படிங்கிறது வந்து தற்போது ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது.
தொடர்ந்து இந்த அரிசி, மாவு மாதிரியான பொருட்களுக்கு இரண்டு வரி விதிப்புகள் இருக்குது சார், அது எதுவும் நாங்கள் கோரிக்கையாக கொடுத்துருக்கிறீங்களா?
இந்த சென்ற பத்தொன்பதாம் தேதி அன்று மாண்புமிகு நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் எங்களது எண்பதாவது ஆண்டு நிறைவு விழாவில் வந்து கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். அப்பொழுது இந்த ஒரே பொருளுக்கான இரண்டு வரிகள், உதாரணமாக சொல்லணும்னா அரிசி, பருப்பு மற்றும் மாவைகள், இதற்கு வந்து இருபத்தைந்து கிலோவுக்கு கீழ் உள்ள பேக்கிங்களுக்கு வரியும் இருபத்தைந்துக்கு மேல் உள்ள பேக்கிங்களுக்கு வரி விலக்கும் உள்ளது. இதை வந்து மாற்றி அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வழங்கியுள்ளோம். வெகு விரைவில் இதற்கான பதில் வரும் என்று ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த வரி விதிப்புல பல்வேறு பொருட்களுக்கு, உணவுப் பொருட்களுக்கு, பிரெட்டு நீங்க சொல்ற மாதிரியான பிஸ்கட் போன்ற பொருட்களுக்கெல்லாம் ஜீரோ சதவீதம் வரி வந்திருக்குது. அந்த மாதிரியான பிரதானமா தினசரி அடிப்படையா பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களுக்கு ஜீரோ சதவீதம் என்னென்ன ஜிஎஸ்டி சார் இருக்குது?
ஜீரோ சதவீதம் அப்படின்னு தனியாக நம்ம எதிர்த்து சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கி நோட்டிஃபிகேஷனில் வந்து கிளியராக உள்ள ஃபுல்லாக ஸ்டடி பண்ணி பார்த்தா தான் நமக்கு வந்து முழுமையான ஒரு விளக்கம் கூற முடியும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவம் அப்படிங்கிற ஒரு ஒரு அத்தியாவசியம் ஆயிடுச்சு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து மருத்துவ காப்பீடு வந்து ஜீரோ சதவீதமாக கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒன்றாகும். அதே மாதிரி மருத்துவ உபகரணங்கள் அதற்கு வந்து பதினெட்டுல இருந்து ஐந்து சதவீதமாக குறைஞ்சிருக்கிறார்கள். இது போக வந்து நமக்கு பிரெட்டு பிஸ்கட்டு அதுக்கு ஜீரோ சதவீதம், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இதெல்லாம் இருபத்தெட்டுலேருந்து பதினெட்டு ஆயிருக்கிறது. அதே போல் சப சமையல் உபகரணங்கள் அதுவுமே வந்து ஐந்து சதவீதமாக குறைஞ்சிருக்காங்க. மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பொதுமக்களுக்கு ஒரு பெரிய பலனுள்ளதாக இருக்கும்.
இப்போ இந்த தீபாவளி நேரத்துல இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு வியாபாரிகள் மத்தியில அது எவ்வளவு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கும் சார்?
ஏற்கனவே நாங்கள் பலவிதமான வரி விகிதங்களை வந்து கையாண்டு கொண்டு இருந்தோம். இப்போ ஒரு சதவீதம் பன்னிரெண்டு இல்லை அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு மிக்க எளிமையாக இருக்கும்.
இன்னும் இந்த ஜிஎஸ்டில வேறு திருத்தங்கள் ஏதாவது நீங்க கோரிக்கை முன்னெடுத்திருக்கீங்களா சார்? இப்போ அவங்க உணவுப் பொருட்கள்ல பிரதானமா சொல்லியிருக்கீங்க, ஏற்கனவே வந்து இரண்டு வித வரிகள் இருக்கு, வேற ஏதாவது அமைச்சரை பத்தி நேரா கோரிக்கை விடுத்திருந்தீங்க?
இல்லை, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து இந்த நம்ம எண்பதாவது ஆண்டு நிறைவு விழால குறிப்பிடும் பொழுது இது வந்து தற்போது உள்ள வரி குறைப்பு மட்டுமே, இனி வரும் காலங்களில் வந்து ஒரு சதவீத வரி, அதாவது ஒரே ஒரு இன்னைக்கு மூன்று விதமான இருக்கு, ஐந்து ஜீரோ ஐந்து இருபத்தெட்டுன்னு இருக்கிறது, இனிமேல் ஒரே ஒரு ரேட் ஆஃப் டாக்ஸ் தான் இருக்கும் அப்படிங்கிறது கூறியுள்ளார்கள். வெகு விரைவில் அமைச்சர் அவர்கள் அதை நடத்தி காண்ப கொடுப்பார்கள் என்று முழுமையாக நம்புகின்றோம்.
நாடு முழுவதிலுமே பொதுமக்கள் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்த பொருளாதார புரட்சி ஏற்படக்கூடிய ஒரு அறிவிப்பாக இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ என்ற அறிவிப்பு என்பது இன்று அமல்படுத்தப்பட்டாலும் பல்வேறு பொதுமக்கள் மற்றும் வணிகர்கள் மத்தியிலும் கூட அது மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த பொழுதிலும் கூட வணிகர்களோட பிரதான எதிர்பார்ப்பாக இருப்பது என்பது ஒற்றை வரியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் கூட மத்திய அமைச்சர் அவர்களை நேரடியாக சந்தித்து வியாபாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதுபோன்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருந்தாலும் கூட ஏற்கனவே இருந்த அந்த நடைமுறைகள் மாறி புதிய வரி விதிப்பாக இருக்கக்கூடிய ஐந்து மற்றும் ஜீரோ மற்றும் ஐந்து பனிரெண்டு சதவீதம் என்ற வரி விதிப்பு என்பது ஒட்டுமொத்தமாக பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் மத்தியில் தீபாவளி பரிசாக அமைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கான மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி இருக்காங்க. வியாபாரிகள் சங்க தலைவர் அவங்க நிர்வாகிகள் இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்கலாம். முன்னாள் நிர்வாகி ஜெயபிரகாசம் சார் இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்க நேரடியா இப்ப இந்த மாதிரி உணவுப் பொருட்களுக்கு இது போன்ற ஜிஎஸ்டி வரி குறைப்புன்றதை எப்படி சார் பாக்குறீங்க?
இது மத்திய மாநில அரசுகள் கொண்ட ஜிஎஸ்டி கவுன்சிலிருந்து ஒரு தீபாவளி பரிசு அப்படின்னு சொன்னது நூற்றுக்கு நூறு சரிதான். காரணம் வந்து நிதி அதிகமாக அரசுக்கு தேவையா இருந்த நேரத்தில் பழைய வரிகளை விட முதலில் அமுலாகும் போதே எக்ஸைஸ், ஜிஎஸ்டி, சர்வீஸ் டாக்ஸ் போன்ற பல்வேறு வரிகளை இணைக்கும் போதே கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் அதிலும் எங்களை போன்ற வணிக சங்கங்கள், பொதுமக்கள் வந்து இது அதிகம் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம். முன்னாள் நிதியமைச்சர் திரு அருண்ஜேட்லி அவர்கள் நிதியமைச்சராக இருக்கும்போது அவர் சொன்ன வார்த்தை, ஒரு லட்சம் கோடி மாசம் எப்போது வருவாய் கூடுகிறதோ நீங்கள் கேட்கிற சலுகைகள் எல்லாம் கொடுப்போம்னாரு. இப்ப ரெண்டு லட்சத்துக்கு வந்துட்டாங்க. நல்ல சலுகைகள் கொடுத்திருக்காங்க. மனமாற நிதியமைச்சர், பிரதமர், மாநில அனைத்து அமைச்சர்களுக்கும் நிதியமைச்சர்களுக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து வணிகர்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் நான் சொல்லவே மாட்டேன். மக்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதம். ஏன்னா நாங்க வாங்குறோம், கெட்டுறோம், ஆனா கொடுக்க போறது பொதுமக்கள் தான். அந்த பொதுமக்களுக்கு தான் இது பெரிய தீபாவளின்னே நம்ம சொல்லலாம்.
கடந்த ஆண்டுகள தீபாவளியை விட இந்த ஆண்டு தீபாவளி என்பது பொதுமக்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வரவேற்பை மிக்க அறிவிப்பாக இன்று முதல் செயல்படுத்தப்பட்டதாக வியாபாரிகள் சங்க தலைவர்கள் கூட தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த அறிவிப்பு என்பது ஒட்டுமொத்தமாக தீபாவளி நேரத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் வியாபாரிகளுக்கும் சரி பொதுமக்களுக்கும் ஒரு விதமான ஒரு மகிழ்ச்சியை தான் ஏற்படுத்தியிருப்பதை நம்மால் அவர்களிடமிருந்து உணர முடிகிறது.
சல்மான், பெரும்பாலான பொருட்களுக்கு ஐந்து சதவீத வரி விதிப்பும் சில பொருட்களுக்கு வரி விலக்கும் அறிவிக்கப்பட்டிருப்பது பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது என்று வணிகர்கள் சொல்லக்கூடிய தகவல்களை உங்களுடைய நேரலையின் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்ள